வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. அதுவும் பிரித்து தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து தரேன்ட்டு கூட சொல்லிட்டாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாகவும் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. அதுவும் விவசாய பூமி ஒரு ஏக்கர்லேருந்து பிரித்து தரேன்ட்டு தயாராக இருக்காங்க. இந்த இடத்த பற்றி முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதிகளாக இருக்குது, எல்லா தகவலுமே தெரியும். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்றாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோவில் கடைசியில் இந்த ஸ்க்ரீன்லேயும் தெரியும். நீங்கள் டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட பேசிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோங்க. மெயினாக இந்த இடத்துல என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. அதுவும் ஒரு ஏக்கர்லேருந்து அவங்க பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. நிறைய வீடியோஸ்லாம் அவங்களுக்கு லோ பட்ஜெட்டாக வராது, அப்படியே லோ பட்ஜெட்டாக வந்தாலும் நிறைய ஏக்கர் இருக்கும், இது மாதிரிலாம் இருக்கும். இது ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஏக்கர் வரைக்கும் பிரித்து தரக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தென்காசிலெலாம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செம்மண் பூமி, அதுவும் விவசாயத்துக்கு உகந்த நிலமாக இருக்கும். வெயில் பெருசாக இருக்காது. பக்கத்துலேயே கேரளா இருக்கிறதுனால உங்களுக்கு நில நல்லா தண்ணிலாம் பார்த்திங்கன்னா நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவாக இருக்கும். கிணத்துலேயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் விவசாயம் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குதுங்க. நாற்பது ஏக்கருமே இது மாதிரி நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே கிணத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அறுபது அடியிலே உங்களுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி தாங்க ஃபுல்லாகவே. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் தெரியும். அந்த நம்பருக்காக கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்கள் மேலும் என்னென்னலாம் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குதுங்க. இவங்க ஒரு ஏக்கர்லேருந்து பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. மேலும் நம் இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறக்கூடிய ஒரு பூமி தாங்க இது. பாருங்கள், தண்ணி கிணத்துல மேலாப்புலேயே இருக்குது. அறுபது அடியிலே உங்களுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிலத்தடி நீர் மட்டும்.
விவசாயம் பண்ணுறதுக்கெலாம் சின்ன லெவலில் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூட்டபுளான ஒரு இடமா இருக்கும். கஸ்டமர் சர்வீஸும் இவங்க அரேஞ்ச் பண்ணி தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க, விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், நம்பர் ஸ்க்ரீனில் திரும்பி பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.